எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayam மூலமாக உங்களெல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நான் பேசக்கூடிய விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, நான் சொல்லக்கூடிய பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என் சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது ஒரு உதவியாக இருக்கும். நான் சாதாரணமான பதிவுகள் இல்லாமல் அந்த ஜோதிடம் சார்ந்து, ஜோதிடம் ஒரு கிரகம் இங்கே இருந்தால் இந்த பலன் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு பலன் வச்சுக்கோங்க. எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு பலன் இல்லாமல் கொஞ்சம் சிறப்பான பலன்களை சொல்லணும். எதிர்காலத்தில் வந்து நடக்கக்கூடியது என்ன, இப்போ அடுத்து நடக்கிறது என்ன, இப்போ நடந்த விஷயத்த சொல்கிறோம். சிம்மலகணக்காரனுக்கு சனி திசை 6 கூடிய திசை நடந்தால் தொழிலில் கடன் வாங்குறது, எதிரிகள் தொந்தரவு, தொழிலில் போராட்டம் இருக்குது, தொழில் தடை, பொருளாதார தடை ஏற்படுகிறது, இதெல்லாம் வந்து அதே மாதிரி மகர லக்னக்காரன் பார்த்தீங்கன்னா சூரிய திசை நடந்துச்சுன்னா 8ஆம் அதிபதி திசை, தொழிலில் தடை, தோல்வி, அவமானங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, புத்திரர்களால் மனக்கவலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரியான ஒரு சராசரியான விஷயங்கள் இல்லாமல் சராசரியான முறைகளில் ஜோதிடம் சொல்லாம ஒரு சம்பவம் நடக்க போற விஷயத்தையும் ஒரு சம்பவம் நிகழக்கூடிய விஷயத்தையும் சரியான முறையில சொல்லணுங்கிறதெல்லாம் வரக்கூடிய வீடியோல நான் பதிவிடுறேன். ஏன்னா அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம சொல்லிட்டு வரப்போகும்போது பார்த்தீங்கன்னா அதற்கான கிரக அமைப்புகளும் அதற்கான விஷயங்களையும் அந்த பதிவுகள்லாம் நம்ம தொடர்ச்சியாக கொடுக்கும்போது அந்த பதிவுகளை தொடர்ச்சியாக கொடுக்கணும். இந்த மாதிரி இடையில விட்டு விட்டு கொடுக்கக்கூடாது. அதற்கான முறைகளில் எப்படிலாம் அதை தொடர்ச்சியாக கொடுக்கணும், அதுக்கான ப்ராசஸ்லாம் செஞ்சுட்டு இருக்கேன். வரக்கூடிய பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா வருங்காலங்களில் வரக்கூடிய பதிவுகள்லாம் அந்த மாதிரி ஒரு சம்பவம், இன்னைக்கு நடக்கக்கூடிய சம்பவம் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பதிவு வந்து கொடுக்கக்கூடியதாக வந்து நான் தரேன் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சிகளில். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பதில் இருக்கக்கூடிய கிரகங்கள், ஒன்பதாம் இடம் என்பது என்ன, அந்த ஒன்பதில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அந்த கிரகங்கள்ல என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிற பதிவாக ஒரு ரெண்டு பதிவாக நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். ஒன்பதாம் பாவம் என்பது பாகியஸ்தானம். அதில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் வரைக்கும் நம்ம கடந்த இரண்டு பதிவுகளை பார்த்துட்டு வந்திருக்கோம். அடுத்து வந்து சனி, ராகு, கேது இருக்கக்கூடிய சனி, ராகு, கேது இந்த மூன்று கிரகங்களும் இந்த பதிவுல பார்ப்போம். இப்ப சனி பகவான் சொல்லக்கூடிய கிரகம் பாகிஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்துல இருந்தா என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி சொல்ல போறேன். பாகிஸ்தானம் ஏற்கனவே சொல்லியிருக்க, தந்தையாரை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு நிறைய விஷயங்களை பத்தி ஒன்பதாம் பாவம் சொல்லும். நம்ம இயல்பு வாழ்க்கையில பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம அன்றாட தந்தையாரை பார்ப்போம். வாழ்க்கையில நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், ஒரு தாலி பாக்கியமா இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம அந்த இதெல்லாம் சொல்ற ஒரு பேசிக்கான விஷயம், நம்ம அன்றாட வாழ்வுல என்னென்னா நமக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரியான விஷயங்களை இணைச்சு சொல்ல போகும்போது அவங்க வாழ்க்கையில அது ஒரு அடாப்டா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால மேக்சிமம் இந்த ஒன்பதாம் பாவம் வந்து தந்தையார் அப்படி கவர் பண்ணி வர மாதிரி இருக்கும். அவரவர் சுய ஜாதகத்துல ஒரு குணாதிசயங்களையும் பலனையும் சொல்லக்கூடிய வகையில இருக்கும். சூரியன் வந்து ஒன்பதுல இருந்தா என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம சனி பகவான் வந்து ஒன்பதுல இருந்தா என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு பார்ப்போம்.
இந்த சனி பகவான் சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு காரகத்துவமாக இருப்பதனால் இவருடைய தந்தையார் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சனி பகவான் 9ல் இருக்கக்கூடிய ஒரு தந்தையார் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தொழில்காரனாக இருக்கக்கூடியவராக இருப்பார். எந்த ஒரு விஷயத்தையுமே அப்படி கண்ணில் பார்த்து கை செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தொழில்காரன்டா, வித்தக்காரன்டா, தொழில மிகப்பெரிய வித்தக்காரன்டான்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி ஒரு தொழிலை மிகப்பெரிய அளவுல திறமையாக செய்யக்கூடிய நபராக இருப்பார். இந்த 9ல் சனி இருக்கக்கூடிய ஒரு தந்தையார் ரொம்ப நேர்மையா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார். தொழிலா இருக்கும், மேக்சிமம் தொழில ரொம்ப நேர்மையா இருக்கும். ஒரு நான் அடுத்தவன் காசுக்கு ஆசை ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறான், அவன் 5 ரூபா கொடுத்து போயிட்டாங்கன்னா கூப்பிட்டு 5 ரூபாய் திருப்பி கொடுத்துருவார். அந்த மாதிரி தொழில் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருந்தா கூட ரொம்ப நீதி நேர்மையா இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து அவங்களுக்கு அவருடைய தந்தையாருக்கு இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கையில இவருடைய கடமையை தவறாமல் செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார். இவர் ஒரு நம்ம எதுவுமே செய்ய மாட்டாருன்னு வச்சுக்கோங்க, ரிலாக்ஸா இருப்பார், டென்ஷன் ஆக மாட்டாரு. ஆனா இவருக்குன்னு ஒரு பொறுப்பு ஒப்படைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, இது எப்படியாவது நீங்க முடிச்சு கொடுத்துருங்க, 2 நாள்ல 3 நாள்ல முடிச்சு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த கடமையை குறிப்பிட்ட நேரத்துல சரியான முறையில் செய்து கொடுக்கக்கூடிய நபராக இவர் இந்த 9 சனி இருக்கக்கூடியவர்கள் தந்தையார் இருப்பாரு. அதே மாதிரி தான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் பார்த்தீங்கன்னா ஒரு தாமச குணம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரொம்ப லேட்டா பண்றது. இதனாலேயே வாழ்க்கையில நிறைய விஷயங்களை இழக்கக்கூடிய நபராக இந்த 9 சனி இருக்கக்கூடிய ஒரு தந்தையா இருப்பார். எந்த விஷயத்தையுமே அந்த ஒரு அலட்சியத்தன்மையோடு விடு பார்த்துக்கலாம் விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அலட்சியத்தன்மையோடு செயல்படக்கூடிய காரணத்தினாலே வாழ்க்கையில பல விஷயங்களை இழக்கக்கூடியவராக இந்த தந்தையார் இருந்திருப்பாரு. அதிகப்படியான லாபம் கிடைக்கக்கூடிய விஷயத்திலேயே கவனம் செலுத்தக்கூடியவராக இருப்பார். இப்போ நம்ம ஒரு விஷயம் செய்யறோம், நமக்கு ஒரு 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 நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் வருது அப்படின்னா அதுல இவர் நினைக்கிற மாதிரி லாபம் இருக்கணும், இருந்தா தான் அந்த விஷயத்தை எடுத்து செய்வார், இல்லைன்னா அது எனக்கு வேண்டாம் போ அப்படின்றவார். அந்த மாதிரி அதிகப்படியான லாபம் கிடைக்கக்கூடிய விஷயத்தை எடுத்து செய்யக்கூடியவராக இருப்பார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உழைத்து வாழ வேண்டும், உழைத்து உண்ணணும் அப்படிங்கிற அந்த உழைப்பிற்கு ஒரு முக்கியமான காரகத்துவமாக இருக்கக்கூடியவராக இருப்பார் இந்த 9ல் சனி இருக்கக்கூடியவர்கள் தந்தையார். பொதுவாகவே இந்த 9ல் சனி இருக்கக்கூடியவர்கள் தொழிலை வந்து பாக்கியமா வச்சு செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் தானே என்னோட எல்லாமே நினைக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அப்படி வச்சு செய்யும் போது வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடைய, தொழில முன்னேற்றம் அடையக்கூடியவர்களாக மாறிடுவார்கள் இந்த 9ல சனி இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி 9ல் ராகு இருக்கக்கூடியவர்கள், இவர்களது தந்தையார் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்கால கனவுகளை கொண்ட நபர்களாக இருப்பார். ரொம்ப ஒரு 10 வருஷம் கழிச்சு நம்ம இப்படிலாம் வந்துடணும், இப்படிலாம் செஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அதிகப்படியான எதிர்கால கனவுகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். எதிர்கால கணிப்புகளையும் திட்டங்களையும் தீட்டிக் கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு விஷயத்தை நம்ம இப்படி செய்யணும் அப்படிங்கிற 10 வருஷம் கழிச்சு செய்ய போறதை இப்பயே ஒரு திட்டம் போட்டுக்கிட்டே இருப்பார், இப்படி நம்ம செய்யணுங்கிற அந்த எதிர்கால கணிப்பு, எதிர்கால திட்டங்கள், எதிர்கால கற்பனைகளை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் கூட பிரம்மாண்டமா செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பாரு. நம்மகிட்ட ஒரு விஷயம் இல்லாட்டி கூட என்கிட்ட கடன் வாங்கிட்டு வந்தாலும் அந்த விஷயத்தை 10 பேருக்கு தெரிகிற மாதிரி பிரம்மாண்டமா செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். இந்த 9ல் ராகு இருக்கக்கூடிய ஒரு தந்தையார் பல நேரங்கள்ல பல இடங்கள்ல பலரிடம் வந்து பல புண்படும்படியான பேச்சுக்களை பேசக்கூடிய நபராக இருப்பார். யார் என்னென்னலாம் பார்க்க மாட்டார். இவருக்கு அந்த இடத்துல மனசுல வந்து டக்குன்னு ஒரு விஷயம் பட்டுருச்சுன்னு வச்சுங்களேன், யாரா இருந்தாலும் டக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசிடுவார். அதனாலேயே வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய பல விஷயங்களை இழக்கக்கூடியவராக இந்த ஒன்பதில் இருக்கக்கூடியவர்கள் தந்தையார் இருப்பாரு. ஒரு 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 இடத்துல இவரை கொஞ்ச நேரம் பார்க்க முடியாது. ஒரு 10 நிமிஷம் ஒரு இடத்துல இருப்பாரு, டக்குன்னு அந்த இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு மாறி போயிடுவாரு. ஏன்னா இப்பதானே உங்களை அங்க பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்தில் நிலையாக இருக்க மாட்டார். அதே மாதிரி ஒரு விஷயத்திலையும் ஒரு முடிவிலையும் நிலையாக இருக்கக்கூடிய அந்த மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடியவராக இருப்பார். இந்த ஒன்பதில் ராகு இருக்கக்கூடியவர்களுடைய தந்தையார். தாமரை தன் இலை போல் அப்படிங்கிற மாதிரி அந்த இலையில ஒட்டாத தண்ணீர் எப்படி இருக்குமோ அது மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியவராக இருந்தாலும் கூட யாரிடமும் ஒட்டாத தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள் இந்த ஒன்பதில் ராகு இருக்கக்கூடியவர்கள் தந்தையார். எந்த ஒரு விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா மனதில் வந்து வச்சு அந்த நன்றி உணர்வோடு செயல்படக்கூடிய அந்த எண்ணமும் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் இவங்களுக்கு தவறாக செஞ்சுட்டோம்னா அது எத்தனை வருஷம் ஆனாலும் எத்தனை நாட்கள் ஆனாலும் சரி, அந்த நபரை அந்த தவறான செஞ்ச நபருக்கு திருப்பி அந்த விஷயத்தை குடிக்கக்கூடிய அந்த பழிவாங்கும் தன்மை கொண்ட நபர்களாகவும் இருப்பார்கள் இவர் தந்தையார். ஆனா நீ அன்னைக்கு என்கிட்ட இந்த மாதிரி பண்ணல அப்படிங்கிற மாதிரியான அந்த எண்ணத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இந்த ஒன்பதில் ராகு இருக்கக்கூடியவர்கள் தந்தையார். அதே மாதிரி ஒன்பதில் கேது இருக்கக்கூடியவர்களுடைய தந்தையார் எப்படி இருப்பாரு, அவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒன்பதாம் இடத்தில் கேது இருக்கக்கூடியவர்கள் தந்தையார் பார்த்தீங்கன்னா, இந்த கேது பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமே ஒரு ஞானகாரகன் அப்படிங்கிறதுனால இவர்கள் இயற்கை ஞானத்தை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இயற்கை ஞானம் அவருக்குள்ள இருந்துட்டே இருக்கும். வாழ்நாள்ல ஒரு பந்த பாசம், அந்த உலக பந்தங்களிலிருந்து விடுபடுறது, இந்த மாதிரி எண்ணங்களை அதிகம் கொண்ட நபர்களாக இருப்பார். என்னத்தை போய் நம்ம வாழ்ந்து என்னத்தை போய் செஞ்சு அப்படின்னு ஒரு சில விஷயங்களா சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அந்த எந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு கிடைச்சாலும் கூட என்னத்தை போய் அப்படிங்கிற மாதிரி அந்த உலக விஷயங்களிலிருந்தும் பற்றுகளிலிருந்தும் விடுபடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதிகப்படியாக மனசில் அந்த மோட்சம் சார்ந்த விஷயங்களையும் எண்ணங்களையும் கொண்ட மனிதர்களாக இருப்பார்கள் இந்த ஒன்பதில் கேது இருக்கக்கூடியவர்கள் தந்தையார். அதிகப்படியான அந்த உறுதித்தன்மை இல்லாத எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார். விஷயத்தை எடுத்து அதை வந்து உறுதியாக நம்ம செஞ்சிருவோம் அப்படிங்கிற அந்த தன்னை அந்த அந்த எண்ணம் அவர்கள்ட்ட இருக்காது. முடியாதுல என்ன பண்றது, திடீர்னு எடுத்துடுறோம், வாங்கிடுறோம், ஒரு ப்ராஜெக்டே வருது வாங்கிடுறோம், அப்போ அந்த ப்ராஜெக்டை வாங்கிட்டோம்னால அந்த விஷயத்தை செய்ய முடியல, செய்ய முடியாமல் போச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான அந்த உறுதித்தன்மை இல்லாத எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். மனம் பலவீனம் கொண்ட நபர்களாக இருப்பார். மனதுல இவர்களுக்கு ரொம்ப ஃபோர்ஸான விஷயத்தை போய் அவங்ககிட்ட சொல்ல முடியாது டக்குன்னு. அது சொன்னோம்னா மனசு ரொம்ப பாதிச்சிடும் அவங்க. அந்த மாதிரி மனம் பலவீனம் ஆக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஒன்பதில் கேது இருக்கக்கூடியவர்களது தந்தையார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரகசியம் காக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். மனதிற்குள்ள ஏதோ ஒரு ரகசியம் இருந்துகிட்டே இருக்கும், அது யாருனாலுமே வாழ்க்கையில கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ரகசியம் காக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் அந்த ஒன்பதில் கேது இருக்கக்கூடியவர்களது தந்தையார். ஒரு எந்த ஒரு விஷயத்தையுமே சட்ட ரீதியாக தான், ரூல்ஸாக தான் ஃபாலோ பண்ணணும். சட்டத்தை மீறி பயன்படுத்தக்கூடாது. ஹெல்மெட் போட்டு கண்டிப்பாக இப்படி போகணும் அப்படி போகணும் ரூல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இது நான் சொல்றது பேசிக்கான விஷயம். எந்த முறையாக இருந்தாலும் வச்சுக்கோங்க, தொழில் ரீதியாக போகட்டும், நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருக்கட்டும், சட்டத்தின்படி செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஒன்பதில் கேது இருக்கக்கூடியவர்கள் தந்தையார்.
இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சித்தர் தரிசனம், தெய்வ தரிசனம், சித்தரோட ஆசீர்வாதம் இதையெல்லாம் கிடைக்கப்பெற்றவர்களாக இருப்பார்கள் இந்த ஒன்பதில் கேது இருக்கக்கூடிய ஒரு தந்தையார். இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து பாகிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரியான குணாதிசயங்கள் அவர்களுக்கு இருக்கும், அதற்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு ஒரு பதிவாக நம்ம வந்து மூணு பதிவுகளாக வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். நான் பேசக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியாக இருக்கும். நன்றி.